அந்த பெண்ணுக்கு ரவியின் சமையல் ஐடியாக்கள் மிகவும் பிடித்து போக அடிக்கடி போன் செய்கிறார். இதனால் ஸ்ருதி கடுப்பாகிறார். என்னதான் மாடர்ன், புத்திசாலியான பெண்ணாக இருந்தாலும் கணவர் மற்றொரு பெண்ணுடன் அடிக்கடி பேசுவதைக் கண்டு பொசசிவாவது சகஜம் என்பதை ஸ்ருதி கதாபாத்திரம் பிரதிபலிக்கிறது. ரோகிணியின் வில்லத்தனம் நாளுக்கு நாள் அதிகமாகி வருகிறது. தன்னை பிளாக்மெயில் செய்யும் நபரை மிரட்ட சிட்டியிடம் ரோகிணி கேட்கிறார். அதற்கான பதிலாக ரோகிணியிடம் சிட்டி ஒரு உதவி கேட்கிறார். முத்துவின் போனில் இருக்கும் சத்யா ஹேண்ட்பேக் திருடும் வீடியோவை எடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். ரோஹிணி தயங்கியபடி சம்மதிக்கிறார். வீட்டிற்கு வந்ததும் மீனாவிடம் உங்களுக்கு கெட்ட நேரம் ஆரம்பமாகி இருக்குன்னு குறி சொல்றவங்க சொன்னாங்க என்று வில்லத்தனத்துடன் சிரிக்கிறார் ரோகிணி. மீனா கொஞ்சம் பயப்படுகிறார். முத்துவும் மீனாவும் சத்யா மனமாறியதை பற்றி பேசுகின்றனர். செல்வத்திற்கு பணம் கொடுத்த விவகாரத்தில் முத்து தெரியாம பண்ணிட்டேன் என்று சொல்லி வருந்துகிறார். சத்யா திருந்தியது, முத்து மீனா இடையே நெருக்கம் அதிகரித்தது என சீரியல் பாசிடிவ்வாக நகர்கிறது. ரோஹிணி முத்துவுக்கு தெரியாமல் அந்த வீடியோவை எடுத்துவிட்டால் கதையின் போக்கு மாறிவிடும். அதே சமயம் முத்துவின் மொபைலில் சத்யா ஹேண்ட்பேக் திருடும் வீடியோ இன்னும் இருக்கிறதா என்பது கேள்விக்குறி. இன்றைய எபிசோடுக்கான ப்ரோமோவில் முத்து மீனா செருப்பு தைக்கும் முதிர் தம்பதியை சந்திக்கின்றனர். அவர்கள் மீனா முத்து கணவன் மனைவி என்பதை தெரிந்து கொண்டு மகிழ்ச்சி அடைகின்றனர். அந்த முதியவர் மீனாவிடம் நீ கனவில் வந்து அழுதுட்டே இருந்தம்மா, எனக்கு கஷ்டமா இருக்கு என்கிறார். மீனா இதை கேட்டு வருத்தப்படுகிறார். ஏற்கனவே ரோகிணி மீனாவிடம் கெட்ட நேரம் வரப்போகுது என்று சொன்னதை நினைவுபடுத்தி தன்னை சார்ந்தவர்களுக்கு ஏதேனும் ஆபத்து வந்துவிடக் கூடாது என்று எண்ணி மீனா வருத்தப்படுகிறார். முத்து மீனாவை தேற்றுகிறார். இதெல்லாம் நம்பக்கூடாது என்கிறார். கார்த்திகை தீபம் ஐஸ்வர்யாவுக்கு வந்த கனவு. நேற்றைய எபிசோடில் கார்த்திக் தீபாவை தேடி வருகிறார். ஒருபுறம் போலீசு கீதாவை தேடி வருகிறது. துங்காவும் தீபாவை தேடி வருகிறார். கீதாவை ரவுடிகள் தேடும் விவகாரம் தெரிந்து கார்த்திக் வருந்துகிறார். கீதா என்னை நம்பி வந்திருக்காங்க, அவங்களை எப்படியாவது காப்பாத்தணும் என்று சொல்கிறார். ஐஸ்வர்யாவுக்கு ஒரு கனவு வருகிறது. தீபா வீட்டிற்கு வந்து தன்னை பற்றிய உண்மைகளை அனைவரிடமும் சொல்வது போல கனவு கண்டு பயந்து எழுகிறார். அந்த காட்சிகள் உண்மையாக இருக்கக்கூடாதா என்பதே ரசிகர்களின் ஆசை. என்ன தீபாவை கார்த்திக் கண்டுபிடிப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.